திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். தோடகாஷ்டக பாடல் ஆறாம் பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் இந்த பாடல் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது துக்கங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அஷ்டகமாகத்தான் இந்த தோடகாஷ்டகம் நம்ம வந்து பார்க்குறோம். இதுல தத்துவ நிதி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு பரம்பொருளாக விளங்கக்கூடிய இறைவா அப்படின்ற அந்த வார்த்தையை இந்த பாடல்ல தத்துவ நிதிங்கிற வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொன்னு, துக்கங்கள்லேருந்து நிவர்த்தி வேணும். எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி இன்னைக்கு காலகட்டத்துல என்னதான் நவீனமயமாக்கப்படுதல் இருக்கலாம், எல்லாமே கேட்ட உடனே நம்மளுடைய கைக்கு, நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு, நம்ம இடத்துக்கு வந்துடுது. அப்போ நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்ல. ஏன் சந்தோஷமா இல்லை? ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போமே. இப்போ நாங்கள்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் தான், நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் தான், ஓகேவா? அப்போ அந்த காலத்தில் வாரத்தில் ஒரு ஒரு ரூபா வாங்கிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் வாடகை சைக்கிள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டிட்டு வருவோம். அதில் கிடைச்ச சந்தோஷம் இன்னைக்கு சொந்தமாக சைக்கிள், சொந்தமாக வந்து டூ வீலர், ஃபோர் வீலர் எல்லாமே வச்சுருக்கோம். ட்ரெயினில் போகிறோம். அப்போல்லாம் நினச்சோன்னா அதிகபட்சம் போனது ட்ரெயினாக தான் இருக்க முடியும். இப்போ நினச்சா ஃப்ளைட்டில் போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கே தொலைஞ்சு போயிருக்கு? பரபரப்பான ஒரு ஓட்டம், எதற்கு ஓடுறோம் அப்படின்னே தெரியலை. இதை அழகாக ஒரு வார்த்தை, ஒரு பாடலில் வரும், ஒரு சினிமா பாடல் தான். ஆனால் அதில் வந்து sivan ஐ பற்றின பாடல், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படிங்கிற பாடல். எனக்கு அதில் ரொம்ப பிடித்தமான வரிகள் நான் வந்து சொல்கிறேன். அந்த பாடல்லையே உழண்டுட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த வரிகள் வந்து என்னை ரொம்பவே கவர்ந்திருக்கு. பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. பொருள் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. தமிழ் வந்து ரொம்ப அழகான மொழிங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து ரொம்ப அழகா நம்மளை வந்து ஸ்லாகிக்க வச்சிருப்பாங்க இந்த வரிகள்ல. முதல்ல என்ன மீனிங் வருதுன்னு பாத்தீங்கன்னா, பொருளுக்கு அலைந்திடும் அப்படின்னா என்ன? காசு, பொருள், செல்வம் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தப்படுது. அதுக்கு அலையக்கூடிய பொருளற்ற வாழ்க்கையும், பொருளற்ற மீனிங்லெஸ் லைஃப். ஸோ இந்த காசு காசுன்னு அலைஞ்சு கடைசியில் அது ஒரு மீனிங்லெஸ் லைஃபாக தான் முடியுது. ஓரளவுக்கு தான் நம்மளுடைய தேவைகளை நம்மளால தீர்த்துக்க முடியும். அடுத்து என்னங்கிற கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? எங்கேயோ நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிறோமானா கிடையாது. பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே, உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே. அருள் அப்படின்னு நம்ம இறைவனை நோக்கி போயிட்டே இருந்தோம்னா ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த அருளை நம்மளுக்கு அவரை அடைய வச்சிருவாரு. ஆக இந்த துக்கங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா ஆசை அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம கொஞ்சம் வெளியில வரணும். சரி, ஆசையிலேருந்து வெளில வர்றது கொஞ்சம் கஷ்டம். அட்லீஸ்ட் ஓரளவுக்கு போதுங்கிற மனசுக்காவது வந்தோம்னா வாழ்க்கையை ஓரளவுக்கு சந்தோஷமா நம்ம வந்து வாழலாம். நம்மளுடைய துக்கங்களுக்கு மிகப்பெரிய காரணம் நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுடைய ஆசை, போதும் அப்படின்ற மனசு இல்லாமை தான். இதை மூணையும் அப்படி தள்ளி வச்சுட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா நம்மளுக்கே பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம எந்த ஒரு நிலையில, அதாவது மானிட்டரி வைஸ் நான் சொல்கிறேன், நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் இன்றைக்கான உணவு இருக்கா, இன்றைக்கான உடை இருக்கா, மனசில் நிம்மதி இருக்கா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு உணர ஆரம்பித்தோன்னா துக்கமும் ஃபஸ்ட்டு குறைய ஆரம்பிக்கும், வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரிய ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு துக்கத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அஷ்டகமாக தான் இந்த தோடக அஷ்டகம் அமைஞ்சிருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய இன்றைய வாழ்க்கை முறை நடைமுறையை வச்சு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சொன்ன விஷயம் ஈஸி இல்லைங்க, கண்டிப்பாக எப்போவுமே சொல்கிறது ஈஸி, ஆனால் நம்ம அதை நடைமுறைப்படுத்தி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பழகிட்டோம் அப்படின்னா பழகிரும், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நல்லா பழகி பாருங்க. தோடகாஷ்டக பாடல் ஆறாம் பாடல். அந்த பாடலை ஃபர்ஸ்ட் பாடிடலாம், அதன் பிறகு அதனுடைய அர்த்தத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜகதி மவிதும் கலிதா கிருதயோ விஷரந்தி மகாமஹசா சலதே ஹரிமாம் சரிவாத்ரவிபாசி புரோ பவசங்கர தேசிகமே சரணம். ஜகதி மவித்தும் கலிதா கிருதயோ விஷரந்தி மகாமக சச்சலதே. இந்த ஜகத்தில், இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உன்னதமான இறைவனாக இருக்கக்கூடியவரே, தேவலோகத்திலையும் தேவர்களுக்கும் நிறைய திருவிளையாடல்கள்லாம் செஞ்சு நல்லது கெட்டதை உணர வச்ச இறைவா. அதாவது பேச்சு வழக்குல நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாமிக்கு என்னதான் பொழுது போலையா, என் வாழ்க்கை வச்சு விளையாடுறதே வேலையா போச்சு. நிறைய இடங்கள்ல இந்த வசனங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப விரக்தியில சொல்லுவோம், சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு கட்டத்துல சிரிப்பு வந்துடும். துக்கம் தொண்டையை அடைக்கும் போது சிரிப்பு தான் வரும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி. அப்ப இந்த திருவிளையாடல்கள் இது எல்லாமே அவருடைய திருவிளையாடல்கள் எதுக்கு நடத்தப்படுது அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து மனிதர்களுக்கு மட்டுமான கிடையாது, தேவர்களுக்கு மட்டுமான கிடையாது, சக இறைவன்களுக்கும் சக இறைவன் இறைவிகளுக்கும் இது நடத்தப்பட்டிருக்கு. இதையெல்லாம் செஞ்சு நன்மை தீமையை விளக்கக்கூடிய இறைவா அப்படிங்கிறது தான் இந்த வரிகள்ல அழகா வந்து ஜெகதி மவித்தும் கலிதா கிருதையோ விஷரந்தி மகாமக சாச்சலத்தை அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாங்க. அரிமாம் சரிவாத்ர விபாசி புரோ. சூரியன் அப்படிங்கிறது ரொம்பவே ஒளி வாய்ந்த ஒரு விஷயம். ஆக சூரியனை விட ஒளி மிகுந்த sakthi மிகுந்த இறைவா, இந்த சூரியனுக்கு நிகராக தேவர்களுக்கும் sakthi கொடுத்தவரே பவசங்கர தேசிகமே சரணம். ஆக சக இறைவன் இறைவி தேவர்கள் அசுரர்கள் மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய தவற அவங்க உணர்ந்து அவங்க வந்து இன்னொரு நல்ல விஷயத்த கத்துக்கிறதுக்காக அவங்களுக்கு பாடம் புகட்டுறதுக்கு திருவிளையாடல் நிகழ்த்திய இறைவா, எல்லாருக்கும் புகலிடமாக இருக்கக்கூடியவரே, உன்னை வணங்குகிறோம்.
நீயே எங்களுடைய நற்கதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாம் தோடகாஷ்டக பாடலினுடைய அர்த்தம் சிறப்பா அமைஞ்சிருக்கு. நாளைய எபிசோட்ல ஏழாவது தோடகாஷ்டக பாடல், அதனுடைய அர்த்தம், இன்னும் பல விளக்கங்கள் இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல சந்திக்கலாமா? நன்றி.